வணக்கம், நாங்கள் சுய உதவிக்குழு கட்-ஆஃப் நுழைவுச் சீட்டை செய்கிறோம். உறுப்பினர் பரிவர்த்தனையில் உறுப்பினர்கள் தாவல் மற்றும் கிளிக்கில் இருந்து நாம் அதே நிலைக்கு வந்துள்ளோம். உறுப்பினர்களிடமிருந்து சுய உதவிக்குழு என்ன பெற்றுள்ளது? அனைத்து உறுப்பினர்களின் பெயர்களும் உங்களுக்கு காண்பிக்கப்படும். நீங்கள் இங்கே பிளஸ் பட்டன், திருத்து பட்டன் மற்றும் நீக்கு பட்டனை காண்பீர்கள். உறுப்பினருக்கு அடுத்துள்ள பிளஸ் பொத்தானை கிளிக் செய்யவும். நாங்கள் ஏற்கனவே பெயரை தேர்ந்தெடுத்துள்ளோம். உறுப்பினரிடமிருந்து நீங்கள் பெற்ற ரசீது வகையை இங்கிருந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். உறுப்பினரிடமிருந்து என்ன பெறப்பட்டாலும் நீங்கள் அதில் நுழைந்து பங்கு மூலதனத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஐநூறு ரூபாயை எடுத்துக் கொள்வோம். பெறும் முறை பணம். விவரங்களை சேமிக்கவும். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. உறுப்பினரிடமிருந்து பங்கு மூலதனத்தை உள்ளிட்டுள்ளோம். உறுப்பினரிடமிருந்து நீங்கள் வேறு ஏதாவது பெற்றிருந்தால் அதையும் உள்ளிடலாம். அபராதம் அல்லது உறுப்பினர் கட்டணம். அனிதா, உறுப்பினரிடமிருந்து நீங்கள் வேறு ஏதாவது பெற்றிருந்தால் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் அதை மீண்டும் ஒருமுறை உள்ளிடலாம். இதேபோல் அனைத்து உறுப்பினர்களின் நியாயமான மூலதனத்தையும் சேர்க்கலாம். அடுத்த பக்கத்திற்கு செல்வோம். அடுத்த பக்கம் உறுப்பினருக்கு பணம் செலுத்தப்படும். உறுப்பினர் சுய உதவிக்குழுவிற்கு என்ன செலுத்தியுள்ளார் அதை சொடுக்கலாம். நீங்கள் மீண்டும் அனைத்து உறுப்பினர்களின் பெயர்களையும் பார்ப்பீர்கள். பிளஸ் பொத்தான் இங்கே தோன்றும். பிளஸ் பட்டனை கிளிக் செய்யவும். பணம் செலுத்தும் முறையில் மானியம், நன்கொடை மற்றும் ஈவுத்தொகை செலுத்துதல் என இரண்டு விருப்பங்கள் மட்டுமே உள்ளன. சுய உதவிக்குழுவால் உறுப்பினருக்கு ஏதேனும் நன்கொடை அல்லது மானியம் வழங்கப்பட்டிருந்தால் அல்லது ஈவுத்தொகை செலுத்தப்பட்டிருந்தால், உறுப்பினருக்கு பலன் வழங்கப்பட்டிருந்தால் நீங்கள் அதை இங்கே செய்யலாம். இந்த வழியில் உறுப்பினருக்கு எதுவும் வழங்கப்படவில்லை என்றால் எந்த மானியமும் வழங்கப்படவில்லை, இதற்காக எந்த பலனும் பெறப்படவில்லை. உறுப்பினர் உங்களுக்கும் பதிவை விட்டுச் செல்லலாம். உள்ளே நுழைவது எளிது. ஒரு உதாரணத்தை காண்பிப்போம். ஒரு உறுப்பினருக்கு இருநூறு ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாக வைத்துக் கொள்வோம். நாங்கள் விவரங்களை சேமிப்போம். தரவு சேமிக்கப்பட்டது. இந்த வழியில் உறுப்பினருக்கு ஏதேனும் மானியம், நன்கொடை அல்லது ஈவுத்தொகை செலுத்தப்பட்டிருந்தால் நீங்கள் ஒரு பதிவை செய்யலாம்.
நன்றி.